ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறான்னு அங்கே போய் பேசுகிறீங்க. இப்போ தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்கள் அரசியல் எவ்வளவு சரியாக இருக்குன்னு புரியுதா? இப்போ நீங்கள் அமித்ஷா எல்லாரும் பேசுகிறீங்க. பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை. பஞ்சாபில் போய் பஞ்சாப் தானே ஆளணும், எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை. ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க. இனவெறி, சிரங்கு சொறியெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள், உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க. எங்கள் ஆள் அப்போ அவன் இந்தியன் இல்லை, நாங்கள் இந்தியன் இல்லை, ஒத்துக்கிறீங்கல்ல? இங்கே யாரும் இந்தியன் இல்லை. அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாம், நாங்கள் அங்கே ஆளக்கூடாது. எங்கள் மாநிலத்தை 60 வருஷமாக எவன் வேணா ஆண்டுக்கிட்டு இருப்பேன், நான் வேடிக்கை பார்த்துருக்கணும். ஆளலை, இன்னும் ஆளலை, அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை, ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுறிய நீ. அப்போ 60 வருஷமாக எங்களை ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆள துடிக்கிறோம், அதுவே ஆகாது. ஐயோ பாசிசம், சாவனிசம், இன வெறி, வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசினே வேவன். இப்போ இதுக்கு பதில் சொல்லணும்ல. என் மண் என் மக்கள்னு நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள், அருமை அன்பைய தம்பி. இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு என்ன? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, டீலா இடத்து பிரவுடு கன்னடிகான்னு பேசிட்டு போவீங்க நீங்க. ஒரிசால இன்னும் அவன் முதலமைச்சர் ஆகலை, எங்கால ஆகிறான்னு ஒரு நிலைமை இருக்கு, அதுக்கு இவ்வளோ கொந்தளிக்கிறீங்கல்ல. இதை நல்ல ஆண் மக்களாக நீங்கள் வீர மக்களாக இருந்தால், பெரும் தலைவராக நேர்மையான தலைவராக இருந்தால் ஏப்ரல் 19 முன்னாடி பேச்சு இருந்திருக்கணும்.
அதை குறித்து தான் தமிழக முதல்வர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு.
எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலைங்க, நான் பேசுகிற கருத்துக்கு தெரிவிக்கல. பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை ஒப்படைச்சிருந்தேன். ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்குது, அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ராமர் கோயில் சாவி இருக்குல்ல, அது என் வீட்டில் தான் இருக்குது. தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க. பைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிற பைத்தியக்காரன் சாவியை.